வணக்கம். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே நேரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? அதுதான் மிகப்பெரிய மூலதனம் அப்படிங்கிறத நாம முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணுங்க. இந்த நேரத்தை யார் ஒருத்தர் நல்லா பயன்படுத்திக்கிறாங்களோ, சரியா பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க. அந்த நேரத்தை யார் ஒருத்தர் விரயமாக்குறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில தினம் தினம் அவங்க தோத்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னும் ஒரு விஷயம் சொல்ல போகணும் அப்படின்னா, நீங்க ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி சோம்பேறித்தனத்தினால இந்த விஷயத்த நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு நீங்க தள்ளி போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கிறதுக்கான உங்களுடைய வெற்றி பாதைக்கான அந்த பயணத்தை நீங்க தள்ளி போட்டுக்கிட்டே போறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. தயவு செஞ்சு சொல்றேன், என்னைக்குமே நேரத்தை மட்டும் வீணாக்காதீங்க. யாராவது உங்ககிட்ட ஒரு உதவி கேட்குறாங்க அப்படின்னா பணத்தை கூட கொடுத்து நீங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணிடுங்க. ஆனா வேஸ்டா சும்மா வெட்டி நாயை அடிக்கிறதுக்காக உங்ககிட்ட வந்து உங்க நேரத்தை கேட்குறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்களுக்காக உங்களுடைய நேரத்தை வீணாக்காதீங்க. உங்களுடைய காலம், உங்களுடைய நேரம் அப்படிங்கிறது பொன்னான ஒண்ணு அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. இன்னும் சொல்ல போகணும் அப்படின்னா, நீங்க வாழ்க்கையில பொறாம குணம் ஒரு சிலருக்குலாம் வருது பாத்தீங்களா? அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வாழ்க்கையில அவங்க உழைக்காம ஒண்ணுமே பண்ணாம சும்மா உட்கார்ந்துகிட்டு அடுத்தவங்கள நோட்டம் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எப்படி ஜெயிச்சாங்க, அவன் வந்து ஏதாவது ஒரு மாயம் பண்ணி மை வச்சு மந்திரம் பண்ணி அப்படிதான் ஜெயிச்சிருப்பான், இல்லைன்னா அவனுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் வந்திருக்கும் அப்படின்னு அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய மனுஷங்க கூட வாழ்க்கையில தன்னுடைய நேரத்தை வீணாக்குறவங்க தான் அப்படிங்கிறது தான் உண்மை. தயவு செஞ்சு சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நிமிஷத்தை கூட வீணாக்காதீங்க. நீங்க வீணாக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் உங்க வாழ்க்கையில உங்களுடைய வெற்றிக்கான பாதையை தடுத்துக்கிட்டே தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.